இது வரைக்கும் நம்ம வீட்டு கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. This is my humble request. உங்களுக்கு என்னோட வீடியோஸ் உடனுக்கு உடனே வரும்.
தமிழ் மக்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். Welcome back to நம்ம வீட்டு கிச்சன். இன்றைக்கு நம்ம வீட்டு கிச்சன்ல செட்டிநாடு சிக்கன் எப்படி பண்றதுன்னு செஞ்சு காமிக்க போறேன். செட்டிநாடு சிக்கன் ரெசிபி பண்ணதுக்கு, குழம்பு பண்ணதுக்குங்க நான் இப்போ 1 கிலோ சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன். வாஷ் பண்ணி ரெடியா வச்சிருக்கேன். இதுல தயிர் ஊத்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒரு ஃபுல் லைம்குள்ள ஜூஸ் ஊத்திக்கோங்க. அப்புறம் ரெட் chilli powder, அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1.25 ஸ்பூன் யூஸ் பண்ணுதேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதுல ஒரு சின்ன வெங்காயமும் போட்டு அரைச்சிருக்கேன். ஸோ இது நல்லா டேஸ்டா இருக்கும். ஆக்சுவலி சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணா ஒரு நல்ல ஃப்ளேவர் வருமாங்க செட்டிநாட்டு குழம்புக்கு. ஓகே, இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். கைட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, இந்த நம்ம லெமன் ஜூஸ் எல்லாம் சிக்கன்ல நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. லெமன் போடுறதுனால நம்மளுக்கு அந்த சிக்கனுக்குள்ள அந்த ஸ்மெல் வராது. சில நேரம் சிக்கன் குழம்புக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அது வராது. ஓகே, இப்போ இதை வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம ஊற வச்சிடலாம். 20 நிமிஷத்துக்கு மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஓகே, இப்போ மசாலா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இது ஓகே, இது ரெடி ஆயிட்டுங்க. நான் இப்போ இதை ஒரு 20 மினிட்ஸ்க்கு அல்லது 30 மினிட்ஸ்க்கு வைக்க போறேன். ஓகே, இப்போ செட்டிநாடு சிக்கன் பண்ணதுக்கு வந்து மசாலா செட்டிநாடு அந்த மசாலா பண்ணணுங்க. அது எப்படி பண்றதுன்னு இப்போ நான் பார்க்கலாம். இதோட இன்கிரீடியன்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருந்தேன். ஓகே, இப்போ நான் ஆயில் அடுப்புல வச்சிருக்கேன். சாரி, பாட் அடுப்புல வச்சிருக்கேன். ஆயில் ஊத்திருக்கேன். அப்புறம் லவங்கம், பட்டை, அந்த நட்சத்திர பூ, அப்புறம் அந்த பே லீஃப் போட்டுக்கோங்க. கேஸை கொஞ்சம் மீடியமா வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் இந்த அளவு ஊத்திக்கோங்க. நான் வந்து ஒரு 1 kg chicken பண்ண போறேன். ஸோ அதனால என்னோட இன்கிரீடியன்ஸ் அதிகமா இருக்கும். இது வந்து சீரகம் ஒரு நல்ல இந்த ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் இது நம்ம பெருஞ்சீரகம், சோம்பு, இது லைட்டா ஆனதும் மல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இது ஃப்ரை ஆனதும் வத்தல் வந்து நான் 2-3 காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன், 2-3 நார்மல் சில்லி எடுத்திருக்கேன். அப்புறம் பெப்பர், மிளகு, போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, அப்புறம் வந்து நம்ம இந்த cashew nut போட்டுக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்க கசகசாவும் யூஸ் பண்ணலாங்க. Cashew nut யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கசகசா. அப்புறம் கோகனட், ஃப்ரெஷ் கோகனட்டை ஒரு சின்ன கோகனட்னா ஒரு ஃபுல் கோகனட் எடுத்துக்கோங்க. இது 1 கிலோ சிக்கனுக்கு, அதனால நான் ஒரு முழு முழு தேங்காய்க்குள்ள இதை யூஸ் பண்ணுதேன். ஓகே, இதை நல்லா ரொம்ப கருக விடாம கரெக்டா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வறுத்தா போதும். இந்த மசாலாவை நீங்க ஃப்ரீசர்ல வச்சுக்கிடலாம், ஃப்ரிட்ஜில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணதுக்கு. இதுதான் செட்டிநாட்டு மசாலா. ஓகே, இப்போ இது வந்து மசாலா ரெடி ஆயிட்டுங்க. நான் இப்போ கேஸை பந்த் பண்ணி ஆஃப் பண்ண போறேன். பாருங்க, இப்போ இந்த மசாலா நான் ஒரு 20 நிமிஷத்துக்கு ஆற வச்சுட்டேன். இப்போ நான் இதை கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு தான் மசாலா பேஸ்ட்டு. இந்த மசாலா ரெடி ஆயிட்டுங்க, செட்டிநாடு மசாலா. இவ்வளோ, ஏன்னா நான் 1 கிலோ 1.5 கிலோ கிட்ட சிக்கன் யூஸ் பண்றதுனால தேங்காய் அதிகமாக போட்டதுனால இந்த அளவுக்கு வந்திருக்கு. தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட் எடுத்துருக்கேன். ஓகே, இப்போ இது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் போட்டு அடுப்பில் வச்சிருக்கேங்க. ஆயில் ஊற்றிருக்கேன். பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அப்புறம் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம். அப்புறம் இது இந்த கடற்பாசி, இந்த இது கரம் மசாலால இருக்குல்ல அது. அப்புறம் ஒரு கிராம்பு, அப்புறம் ஒரே ஒரு பே லீஃபு. ஓகே, இப்போ இது ஃப்ரை ஆயிட்டுங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன் வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் இது யூஸ் பண்றேன். இங்கே மும்பையில் சின்ன வெங்காயம்லாம் அதிகமாக கிடைக்கிறது கஷ்டம். ஓகே, இப்போ இதை லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கிடலாம் ஹை ஃப்ளேமில். ஆனியன் இந்த அளவு ஃப்ரை ஆயிட்டுங்க. இப்போ டொமேட்டோ போட்டுக்கோங்க. தக்காளி பழம் ஒரு 3 பழம் எடுத்துக்கோங்க. 3-4 பழம் எடுத்து நல்லா கனிஞ்ச பழமா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உப்பு நம்ம ஆல்ரெடி சிக்கன்ல போட்டிருக்கோம், இதுக்கு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் மீதி இருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, Ginger Garlic paste, இதை நல்லா வதக்கிட்டு ஓகே, இப்போ இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா நம்ம இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டுங்க. இந்த டைம்ல நம்ம இந்த மசாலாவை ஆட் பண்ணிடலாம். இந்த மசாலாவை இன்னும் நம்ம இந்த ஒரு 5 மினிட்ஸ்க்கு இதை நம்ம இன்னும் நல்லா குக் பண்ண வைக்கலாம். ஓகே, இப்போ இது நல்லா குக் ஆயிட்டுங்க. நான் இப்போ இந்த சிக்கனை ஆட் பண்ண போறேன்.
சிக்கன் பண்ணி நான் போ.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, மசாலாயில படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் நம்ம மசாலா அரைக்க யூஸ் பண்ணோம்ல தண்ணி, அந்த தண்ணி அதில் ஊத்திடலாம். ஓகே, இப்போ இதை நம்ம ஒரு 20ல இருந்து ஒரு 30 நிமிஷத்துக்கு சிக்கனை பொறுத்து இருக்கு. சில சிக்கன் சீக்கிரம் வந்துடும், சிலது சரியா வேகாது. ஒரு 20-25 நிமிஷம் நம்ம இதை குக் பண்ணிடலாம். இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணி குக் பண்ண போறேன். இப்போ செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிட்டுங்க. கொத்தமல்லி இலை தூவிட்டேனா. ஓகே, சுவையான செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிட்டு பாருங்க. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம பூரி கூட, சப்பாத்தி கூட, இடியாப்பம் கூட, ஒயிட் ரைஸ் கூட, எல்லாத்து கூட இது ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பழைய சோறு கூட இன்னும் ரொம்ப சூப்பரா இருக்கும். சுவையான செட்டிநாட்டு குழம்பு ரெடி, சிக்கன் குழம்பு. என்னோட ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. என்னோட ரெசிபியை ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னோட ரெசிபி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you so much for வாட்சிங்.